Hey hi friends, so last எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த வில்லனோட உடம்புல இருந்துக்கிட்டு எப்படியாவது அவனோட ஃபேமிலி ஆட்களையும் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவங்கள கஷ்டப்பட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனால் முடிஞ்ச சில உதவிகளை பண்ணியிருப்பான். ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிறதா நம்ம இந்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க, அப்படின்னு இன்ஸ்டாவிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஹீரோ அந்த வில்லனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவங்க கூட சேர்ந்து ஒரு மாதிரி போதையில் குடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்கான். நான் சொல்கிறத யாருமே நம்ப மாட்றாங்க, என்ன பண்ணுறது, எனக்கு நடந்திருக்க விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்கு, நான் இப்போ ஒருத்தரோட வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், அங்கே போகலாமா அப்படின்னு சொல்லும்போது எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். ஸோ இப்போ எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஹீரோ அவனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். ஸோ இந்த டைம் இங்கே வந்து அவனோட ஒய்ஃபை மீட் பண்ண கிடையாது, அவனோட அப்பாவை மீட் பண்ணுறான். என்னை பெத்த அப்பனே நல்லா இருக்கியா, நான் இல்லாமல் என்னப்பா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது, டேய் யாரா நீ, என்ன வந்து அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? அப்பா நான் தான்ப்பா உன் புள்ள, உனக்குன்னு இருந்த ஒரே ஒரு புள்ள நான் தானே, அப்போ வேற யார் வந்து உன் அப்பான்னு கூப்பிடுவா? அதுவும் இல்லாமல் சின்ன வயசுல என்னெல்லாம் வச்சு எப்படிலாம் விளையாண்டுருக்க, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லும்போது, அட மகனே நீயாடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஹக் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேய் யாரா நீ அப்படின்ற மாதிரி மறுபடியும் கேட்பாரா. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வேற குடிச்சிருக்க மாதிரி ஸ்மெல் வருமா, உடனே இவருக்கும் கோவம் வந்துடுது. ஏன்டா போதையில் இங்கே தான் வந்து உளறிட்டு இருப்பீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்திடுறாரு. இப்போ கட் பண்ண அடுத்த நாள் காலையில் நம்ம ஜியான் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டில் இருக்கக்கூடிய துணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டோட திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் வச்சிருப்பாங்க. அந்த பாக்ஸ் எடுத்து பார்க்கும்போது என்ன நம்ம ஹஸ்பண்டோட இன்னர் வேறையும் காணோம், அவரோட பர்ஸையும் காணோம், எங்கே போச்சு, நான் இங்கே தானே வச்சேன் அப்படின்ற மாதிரி முடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட்டாக ஆளே இல்லாத நேரமாக பார்த்து நம்ம ஹீரோ தானே வந்து அதை எடுத்துட்டு போயிருப்பான். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வில்லனோட ஒய்ஃப் ஜின் இருக்காங்கல்ல, அவங்களும் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே கபோர்டில் இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஹஸ்பண்டோட அண்டர் வேர்லாம் காணோம். என்ன இது, அவரோட இன்னர் வேர்லாம் காணோம், அதுக்கு பதிலாக ஏதோ பட்டாப்பட்டிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க முழிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இதை பற்றி நம்ம ஹீரோ கிட்டே போய் கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ளேயே எனக்கு வேற ஒருத்தங்களோட இன்னர் வேர் போட பிடிக்கல, அதனால தான் நான் என்னோட போட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது என்னது வேற ஒருத்தங்களோட இன்னர் வேறா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஹீரோவும் மாட்டிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல, எனக்கு பிடிச்ச ஒரு இன்னர் வேற நான் வாங்கி போடுறேன், இதுல என்ன இருக்கு அதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறான். அப்புறம் ஈவினிங் ஆகுது. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்ச வர அவனோட பொண்ணை போய் மீட் பண்றான். ஸோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணிட்டு அவளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி கொடுக்குறான். அவளுக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அம்மா எனக்கு இந்த டிஷ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும், நான் தானே அவனோட அப்பா, எனக்கு தெரியாம எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல வராரு. பட் இருந்தாலும் இப்போ அவர் வேற ஒருத்தங்களோட உடம்புக்குள்ள தானே இருக்காரு. அதனால இல்லம்மா நான் சும்மா தான் கெஸ் பண்ணேன் உனக்கு இது பிடிக்கும்னு, அதை நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. ஸோ இப்படி இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கான்ல, அவன் வந்து இப்போ சில சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அதாவது லாஸ்ட்டாக நம்ம ஹீரோ போயிட்டு இருந்த அந்த காரோட பிரேக்கை வந்து பிடிங்கிருப்பான்ல ஒருத்தன். ஸோ அவன் இன்னும் எந்தெந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் மாட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயமே தெரிய வருது. அது என்னன்னா நம்ம ஜியோன் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்ல அவன் வந்திருக்கான். வந்துட்டு சில பொருட்களை வாங்கிட்டு போயிருக்கான். பட் அந்த இடத்துலயும் பார்த்தீங்கன்னா அவன் அந்த ஒயிட் கலர் ஹூடியை போட்டிருக்கிறதுனால அவனோட ஃபேஸ் மட்டும் வழக்கம் போல தெளிவாக தெரியவே இல்லை. அப்போ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஜியான் கிட்டையும் காட்டும்போது அவங்களும் அதை பார்த்துட்டு ஐயோ சார் இந்த கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, அவங்களோட எல்லார் ஃபேஸுமே என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, நான் இவனோட ஃபேஸை பார்க்கவே இல்லை, பார்த்துருந்தாலும் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஓ அப்படியா, சரி ஓகே இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் பாருங்க, இது வந்து உங்க ஹஸ்பண்ட் சாகிறதுக்கு முன்னாடி அந்த வண்டியில போயிட்டு இருந்தார்ல, அப்போ அந்த இடத்துல வச்சிருந்திருக்காரு போல. இதை எடுக்கிறதுக்காக யாரோ ஒருத்தன் வந்திருக்கான். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் எதுக்காக எடுத்துட்டு போனாரு? ஓ இதுவா சார், ஆக்சுவலா அவர் லாஸ்டா பேங்க்குக்கு போய் லோன் கேட்கலான்னு சொல்லி போனாரு. ஆனா ஆல்ரெடி ஏதோ அவர் பேர்ல லோன் எடுத்ததா சொன்னாங்க. ஆனா சத்தியமா சொல்றேன், அவர் அதுக்கு முன்னாடி லோன் எதுவுமே எடுக்கவே கிடையாது. அதனால அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் லோன் வாங்குறதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்து அது மூலமா லோன் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு டவுட் வருது. என்ன சொல்றீங்க, அவர் ஃபர்ஸ்ட் லோன் கேட்டு போகும்போது ஆல்ரெடி லோன் வாங்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க, இது வந்துட்டு சாதாரணமான விஷயமா தெரியல, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெருசா நடந்திருக்க மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர் அங்கிருந்து போயிடுறான். இந்த நேரத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஜியானு ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா, அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போன அடுத்த நாளே அவன் நம்ம வில்லனோட உடம்புல வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி நின்றுக்கிட்டு பேசிட்டு இருந்திருப்பான்ல, நான் தான் அவனோட புருஷன், செல்லம் என்ன மறந்துட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்திருப்பான்ல. அந்த நேரத்தில் அவனோட வாய்ஸை நோட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க போல. ஏன்னா அவனோட வாய்ஸ் கேட்க ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறமேட்டு நான் உங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான், அவருக்கு நான் கொஞ்சம் கடன் பட்டிருக்கேன், அதனால தான் இப்போ அந்த பணம் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பணம் எல்லாத்தையுமே கொடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம ஜியான் கால் பண்ணி பேசும்போது அவன் பேசியிருப்பான்ல, அப்போ அந்த இடத்துல அவங்க அவனோட வாய்ஸை கேட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரோட வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கு. ஒருவேளை அன்னைக்கு என் வீட்டுக்கு முன்னாடி வந்து லூசு மாதிரி கத்திட்டு இருந்தவன் தான் எனக்கு அந்த பணத்தையும் கொடுத்துருப்பானா, அவன் தான் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டாகவும் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஜியானு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவை கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியுது. இந்த பணம் கொடுக்கறது எல்லாமே அவனாக தான் இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு அந்த ஜின் வந்துட்டு சில ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, ஏதோ சைனீஸ் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கொஞ்சம் பைனாப்பிள்ஸும் நறுக்கி வச்சிருப்பாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைனீஸ் மருந்தை எடுத்து நல்லா குடிச்சிருவான். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பைனாப்பிள் மட்டும் தொடவே மாட்டான். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அந்த ஜின் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்குறாங்க, நீ என்னோட ஹஸ்பண்ட் கிடையாது தானே அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே சொல்றா, என்னோட ஹஸ்பண்ட்க்கு சைனீஸ் மருந்துனா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அதே மாதிரி அவருக்கு பைனாப்பிள்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நீ எல்லாத்தையுமே ஆப்போசிட்டாக பண்ணிட்டு இருக்க, உனக்கு சைனீஸ் மருந்து நல்லா குடிக்க தெரியுது, ஆனால் நீ அந்த பைனாப்பிளை சாப்பிடவே மாட்ற, ஏன்னா அவனுக்கு அது பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது இவனும் என்ன சொல்றதுனே தெரியாம அப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்கான். இப்போ கட் பண்ணா அடுத்த நாள் இவன் வேலைக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கான். ஏன்னா கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும்ல. ஸோ அப்படியே ட்ரெஸ்லாம் பண்ண முடியாம பண்ணிக்கிட்டு டைலாம் கட்ட முடியாம கட்டிக்கிட்டு இவன் அப்படியே அந்த கம்பெனிக்கு போறான். இப்போ அந்த இடத்துக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே வரவேற்பாங்களா. அந்த நேரத்தில் எல்லாருக்குமே தனித்தனியாக இவன் வணக்கம் வச்சுட்டு இருப்பான். அவங்களுக்கே ஒன்றுமே புரியாது, என்னடா இது இவன் வழக்கம் போல இப்படிலாம் பண்ண மாட்டானே, இப்போ என்ன எல்லாருக்குமே தனித்தனியாக மரியாதைலாம் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹீரோ அவனோட ரூம்குள்ள போயிடுவான். அப்போ அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அவனோட ரூம்குள்ள வராங்களோ அவங்க எல்லாத்தையுமே வணக்கம் போட்டு, இங்க பாருங்க எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, இதுக்கப்புறம் நீங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வேற யோசிக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன முழிக்கிறாங்கன்னா, ஒருவேளை இவன் செத்து பொழைச்சதுக்கப்புறம் பழசு எல்லாத்தையுமே முழுசா மறந்துட்டான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வில்லனோட ஃப்ரெண்டும் இப்போ இந்த பிரான்ச்சில் தான் வேலை பார்க்குறான் போல. டேய் நீ எப்படா இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதுவா உன்னோட அம்மா தானே எனக்கு காசு கொடுத்தாங்க, எப்பயுமே உன் பக்கத்துலேயே இருக்கணும், உனக்கு எப்படியாவது பழைய மெமரிஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்திருக்கேன். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா நான் தான் உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் இருக்கிற பிரச்சனையில இந்த பரதேசி வேற அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டு இருக்கான். ஸோ இப்போ அடுத்த சீன்ல அந்த மரணத்தோட கடவுள் இருக்கான்ல, அதான் தவறுதெல்லாம் நம்ம ஹீரோவோட உயிரை எடுத்திருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவனோட மேல் இடத்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றான், இந்த மாதிரி நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த மிஸ்டேக்கை என்னால் தனியாக சமாளிக்க முடியுமான்னு தெரியல, ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேற யாரையாவது அனுப்பி வைங்க அப்படின்ற மாதிரி சிக்னல் கொடுக்கும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வரான். அவன் என்னன்னா பயங்கரமாக அவனோட உருவத்தெல்லாம் வேற மாற்றிக்கிட்டு இருக்கான். ஸோ இவனுக்குள்ள அந்த மாதிரி சில பவர்ஸ்லாம் வேற இருக்குது போல. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான காட்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே மனசு வச்சா மட்டும்தான் ஹியூமன்ஸோட கண்ணுக்கு தெரிவாங்க. ஒருவேளை இவங்க ஹியூமன்ஸோட கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்கன்னா இவங்க வந்து யாரோட கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட பவர்ஸ் எல்லாமே இவங்களுக்கு இருக்கு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நம்ம ஹீரோ இருக்கும்போது அவனால சும்மா இருக்க முடியல. சரி ஏதாவது புக்கையாவது எடுத்து புரட்டி பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சில விஷயங்களை அவன் பார்க்குறான். அதை பார்க்கும்போது அதில் இருக்க சில ஃபார்முலாஸ் அப்புறம் ஈக்குவேஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகுது. அது இல்லாமல் அது ஈஸியாக சால்வ் பண்ணுறான். ஸோ டப்புன்னு அந்த புக்கை மூடிட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி குழம்பிட்டு இருக்கான். என்னடா இது, இதெல்லாம் எப்படி எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, நானே நாலாப்பு ஃபெயிலு, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இதெல்லாம் புரியுது அப்படின்ற மாதிரி குழப்பத்தோடு யோசிச்சுட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க கால் பண்ணுறாங்க. உடனே இவன் அட்டன் பண்ணி பேசுறான். அதில் வேற இங்கிலீஷில் வேற பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போன்னு பார்த்து அவங்க பேசுகிற அந்த இங்கிலீஷை இவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ரிப்ளை வேற பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்புறம் அந்த காலெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு மாதிரி யோசிக்கும் போது தான் நம்ம ஹீரோவுக்கே தெரியுது, அடடா நான் இப்போ வேற ஒருத்தனோட உடம்புல தானே இருக்கேன், இவனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நல்லா அனுபவம் அதிகம்னு நினைக்கிறேன், அதனால தான் என்னால் இந்த மாதிரியான விஷயங்களை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்ற மாதிரி அவன் கண்டுபிடிக்கிறான். ஸோ இப்போ இந்த உடம்புக்குள்ள இருக்கிறது நம்ம ஹீரோவா இருந்தாலும் இந்த உடம்பை வச்சு அந்த வில்லனால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோவாலையும் பண்ண முடியும். சிம்பிளாக சொல்ல போகணும்னா அந்த வில்லன் கிட்ட என்னென்ன திறமையெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே இப்போ இவங்கிட்டயும் இருக்கு. ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு அந்த வில்லன் யூஸ் பண்ணிட்டு இருந்த கம்ப்யூட்டரோட பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. அது தெரியாம அவன் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த வில்லனோட ஹெட் ஒருத்தர் இருக்கான்ல, இந்த பேங்கோட ஹெட், அவன் வந்து கால் பண்ணி என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது, சார் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா, என்னோட பாஸ்வேர்டு என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்கும்போது உடனே அவரும் சொல்றாரு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கூட நல்லா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் பாஸ்வேர்டை போட்டு உள்ள போயிட்டான். பட் இருந்தாலும் அவனுக்கு டவுட்டாக இருக்க விஷயம் என்னன்னா, ஆமா இவனோட பாஸ்வேர்டு எப்படி அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அடுத்து இவன் ஒரு லைப்ரரிக்கு போறான். அங்கே போயிட்டு சில புக்ஸ் எல்லாத்தையுமே படிச்சு அவனோட அறிவை இன்னும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா இவன் அந்த பிரான்ச் மேனேஜரா இருக்கான்ல, அதனால சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி படிச்சுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அந்த மரணத்தோட கடவுள் ரெண்டு பேருமே அவன் பக்கத்துல இருந்துகிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்படின்னா இந்த உடம்போட ஆளு என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தானோ அது எல்லாத்தையுமே இவனாலையும் பண்ண முடியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த உருவத்தை மாத்திர காட் இருக்குல்ல, அது பாத்தீங்கன்னா ஆமா இப்போ சாம்பிள் கொண்டு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட உருவத்துல மாறி அப்படியே அவனுக்கு முன்னாடி நடந்து போகுது. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா அந்த காடை நம்ம ஹீரோவால பார்க்க முடியுது. ஆனா அவன் அந்த வில்லனோட உடம்புல இருக்கிறதுனால லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கான். அதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட உருவத்துல இருக்க காடை ஒரு மாதிரி வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் ரியலைஸே பண்றான், சை கர்மம், இவன் சரியான பொம்பளை பொறுக்கியா இருப்பான் போல, என்னையா அறியாம இவனால நான் எல்லா பொண்ணுங்களையும் வேற பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கான். ஸோ இப்போ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவனோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஜின் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. எங்க நம்மளோட பெரிய பையன் இருக்கான்ல, அவன் வேற ரீசன்ட் டைம்ஸ்ல இதோ புதையல தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து சுத்திட்டு இருந்தாங்க.
அதனால என்னாச்சுன்னே தெரியல அவனுக்கு, இப்பெல்லாம் ரீசெண்டாக லேட்டாக தான் வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, அதை பற்றிலாம் கவலைப்படாத, சின்ன பையனா அப்படி தான் இருப்பான், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, போய் தூங்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது அவளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிடுறா. அதுக்கப்புறமேட்டு இவன் மேலே போர்வையெல்லாம் போத்தி விடுவானா. இந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், என்ன இது, நம்ம இவனை விட்டுட்டு போகலான்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் இவன் நம்ம கிட்ட கொஞ்சம் அன்பா வேற நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவங்க வேலைக்கு போறாங்க. அப்போ அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பாஸ் வர போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. இவளும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அந்த பாஸ் வந்தாங்கன்னா நம்ம அவங்கள welcome பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வேற யாரும் கிடையாது, இவகிட்ட அடிக்கடி ஒருத்தன் கஸ்டமர் மாதிரி வந்து பேசிட்டே இருந்திருப்பான்ல, அவனே தான் பாஸ். இதை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆயிருது, இந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஓனர் இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் ஆஃபீஸர் இருக்கான்ல, அவன் அப்படியே நம்ம ஹீரோ இறந்து போன அந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வில்லனோட பேங்க்குக்கே வந்துட்டான். ஏன்னா அந்த இடத்துல தானே அவனுக்கு ஆல்ரெடி லோன் கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பானுங்க. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பிரான்ச்சில் மேனேஜராக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவை போய் மீட் பண்றாரு. மீட் பண்ணதுக்கப்புறம், சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு கஸ்டமரை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து அவருக்கு ஆல்ரெடி லோன் கொடுத்துட்டதா சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதை கேட்டோடனே நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன இது, நமக்கு நடந்த மாதிரியே ஒரு இன்சிடென்ட் வேற யாரோ ஒருத்தங்களுக்கு நடந்திருக்கும் போல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, சார் அவங்களோட பேர் என்ன, யாருக்கு அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரோட பேர் வந்துட்டு ஜாங் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. உடனே பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி, சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்குறான். அந்த பேங்க்லாம் சுற்றி பார்க்குறான். அப்போ அந்த நேரத்தில் தான் அவன் ஒரு விஷயத்தை ரியலைஸே பண்ணுறான். அப்படின்னா நான் சாகிறதுக்கு முன்னாடி லோன் கேட்டு வந்த பேங்கே இதுதானா, நான் இவ்வளோ நாளாக இந்த இடத்துல இருந்திருக்கேன், ஆனால் ஒரு டைம் கூட இந்த விஷயத்தை பற்றி நான் யோசிச்சு பார்க்கவே இல்லை, எனக்கு ஏன் இந்த விஷயமே ஸ்ட்ரைக் ஆகல, அது மட்டும் இல்லாமல் என்னை இந்த இடத்துல இருந்து துரத்தி அடிச்சது தானே இந்த பேங்கோட மேனேஜரு, அவனோட உடம்புல தானே நான் இப்போ இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே பாத்ரூம்க்குலாம் போயிட்டு கண்ணாடிலாம் வேற பார்க்குறான். இவனோட உடம்புல நான் எதுக்காக வந்தேன், நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னனே, என்னை ஏன்டா நீ நம்பல, லோன் நான் வாங்கலன்னு சொன்னனே, என்னை நம்பாம ஏன்டா துரத்தி அடிச்சா அப்படின்னு பேசிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கண்ணாடி வேற உடைக்கிறான். இது எல்லாத்தையுமே அந்த இடத்துல இருந்த ஒரு ஆளும் பார்த்துட்டு தான் இருந்திருப்பான், இந்த பேங்க்ல வேலை செய்யற ஒரு ஆளு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி ரத்த காயத்தோடய போயிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரை மீட் பண்றான். சார் உண்மையாவே அந்த ஜாங்கன்றவர் ரொம்பவே நல்லவர் சார், அவர் ஆக்சுவலா அன்னைக்கு லோன்லாம் வாங்க கிடையாது சார், ஆனால் லோன் கொடுத்துட்டதா சொல்லி இந்த பேங்க்ல இருந்து அடிச்சு துரத்திட்டாங்க, அவர் யாரோ ஒருத்தங்க ஏமாத்திருக்காங்க சார், நீங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி முழிச்சிட்டு கேட்குறாரு, சார் என்ன உளறிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலாக அந்த ஜாங்கன்றவருக்கு லோன் கொடுத்துட்டு தான் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இப்போ நீங்களே அவர் லோன் வாங்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஹீரோவுக்கும் புரியுது, அட ஆமா கருமம், நான் வேற இப்போ இவனோட உடம்புல தானே இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமா சார் நான் தான் லோன் கொடுத்தேன், சரி சார் இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும், எதுக்காக என்கிட்ட வந்திருக்கீங்க, நீங்க எது கேட்டாலும் சரி நான் அதை கரெக்டாக சொல்றேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ உயிரோடு இருக்கும்போது அவன் இந்த பேங்க்ல லோன் கேட்டு வரும்போது ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் சொல்லியிருப்பாங்கல்ல, அது எப்படி நடந்துச்சு, அந்த தப்பை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜியான் ஒரு கடைக்கு போவாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சேல்ஸ் கேர்ள் கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி இந்த ஒயிட் கலர் ஹூடியை நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் தானே அவங்களோட ஹஸ்பண்டை கொன்றிருப்பான், பிரேக் ஒயர்லாம் கட் பண்ணி விட்டுட்டு. ஸோ அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க வந்து இப்படி கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த ஒயிட் கலர் ஹூடி இந்த இடத்துக்கும் வாங்குறதுக்காக வரான். சரி ஓகே இவனை நம்ம உடனே பிடிக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் எதுக்கு நம்ம அந்த போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்றாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த ஒயிட் ஹூடியே வந்துட்டு அவங்க மேலே இடிச்சு அந்த போனை கீழே தள்ளி விட்டுட்டு அதை ஃபோனை மறுபடியும் எடுத்து வேற கொடுக்குறான். பட் இருந்தாலும் இந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேஸை இவங்களால சரியா பார்க்கவே முடியல, ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கான். இப்போ அடுத்து நைட் ஆகுது. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பார்ல உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த லோன் பிரச்சனையில நான் மாட்டி தவிச்சிட்டு இருக்கும்போது இந்த பேங்கோட மேனேஜர் அவன் பார்த்து கொஞ்சம் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சிருந்தானா நான் மறுபடியும் லோன் வாங்குறதுக்காக அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு அந்த கார்ல போயிருக்க மாட்டேன், எனக்கு அந்த ஆக்சிடென்ட்டும் ஏற்பட்டிருக்காது, இது எல்லாத்துக்குமே காரணம் இவன் தான், இவனோட உடம்புல தான் நான் வேற இருக்கிறேன், இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்தோட முழிச்சிட்டு இருப்பான். பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் நம்ம ஹீரோவால அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடியல, அவனோட நேம்ல யார் லோன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழப்பத்தோட இவன் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த வில்லனுக்கு ஒரு பொண்ணு மேல அஃபேர் இருக்கும்ல, அந்த பேங்க்ல வேலை செய்யற ஒரு லேடி மேல. அந்த லேடி வந்து உட்காந்துக்கிட்டு, ஆமா உனக்கு என்னாச்சு, உண்மையாவே நீ எல்லாத்தையுமே மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டு பேசிட்டு இருக்கும்போது, ஆமா எல்லாத்தையுமே மறந்துட்டேன், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, நம்ம பேங்க்ல ஜாங் அப்படின்ற ஒரு கஸ்டமரோட பேர்ல இருந்து யாரோ ஒருத்தங்க லோன் எடுத்திருக்காங்க, அது யாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இதை பத்தியா இவ்வளவு குழப்பமா யோசிச்சுட்டு இருக்க, ஆக்சுவலா அந்த லோனுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்ததே நீ தானே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படின்னா என்னோட பேர்ல லோன் எடுத்தது இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி இவன் யோசிச்சுட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்ல இருக்கும்போது இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா இந்த வில்லனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த வில்லனோட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு, என் பையன் ஏதாவது கொஞ்சமாவது தேர்னானாடா, அவனுக்கு பழைய மெமரிஸ்லாம் வந்துச்சா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது, இல்லம்மா நானும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய அவன்கிட்ட பேசி தான் பாக்குறேன், பட் வேலைக்கே ஆக மாட்டேங்குது. ஆனா அவன் அடிக்கடி என்ன ஒரு வீட்டுக்கு கூட்டு போயிட்டே இருக்காமா, அங்க இருக்கவங்கள வேற ஒய்ஃபு அப்பா அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்கான், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சொல்ற, ஒருவேளை என் பையனுக்கு செகண்ட் சேனல் ஏதாவது ஒன்று இருக்குமோ, சரி வா நம்ம என்னன்னு போய் பார்க்கலாம், அந்த வீட்டை காட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட வீட்டுக்கு போறான். ஏன்னா அந்த வில்லனோட உடம்புல இருக்க நம்ம ஹீரோ அடிக்கடி இங்கே தானே வந்திருப்பான். ஸோ வந்துட்டு நம்ம ஹீரோவோட அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கான். ஏன் சார் நீங்க தனியாவா இருக்கீங்க, இந்த இடத்துல ஒரு லேடி இருந்தாங்களே அவங்க எங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏய் எதுக்கு இப்போ அவங்கள பத்திலாம் கேட்குற, உனக்கு என்ன வேணும் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காருங்க. ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிரு, வேற ஏதாவது தப்பான எண்ணத்துலலாம் வந்திருந்தா உன்னை தொலைச்சு கட்டிடுவேன், நான் ஆம்பளை சிங்கமா இந்த வீட்டுக்கு இன்னும் காவல் காக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இவர் பயங்கரமா பேசிட்டு அடிக்கிறாரு. அவனும் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு ஓடி போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அந்த லோன் விஷயத்துல நம்ம ஹீரோவோட பேர்ல ஒரு லோன் எடுத்ததே இப்போ ஒருத்தனோட உடம்புல இருக்கான்ல அவன் தான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுல இருந்து ஒரு மாதிரி ஷாக்கிங்கோட இருந்திருப்பான்ல, அந்த குழப்பத்தில் அவன் இருக்கும்போது அவனுக்கு யாரோ ஒருத்தங்க மெசேஜ் பண்றாங்க. என்ன சார் பண்றீங்க, கொஞ்ச நாளா ஜிம்மு பக்கம் ஆளையே காணோம், நான் உங்களை பார்க்காம ரொம்ப ஏங்கி போயிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கும் போது, இது என்னடா புது இதா இருக்குது, இவன் எத்தனை பொண்ணுங்க கிட்ட தான் அப்படி பேசி வச்சிருக்கான், சரியான பொம்பளை பொறியா இருப்பான் போலயே, சரி அவ யாருன்னு சொல்லி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போறான். அப்ப அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய லேடி பாத்தீங்கன்னா ஒரு ட்ரைனரா இருக்கா போல. ஸோ இந்த வில்லன் எப்பெல்லாம் இந்த ஜிம்முக்கு வருவானோ அப்ப எல்லாமே அவகிட்ட தான் ட்ரைனிங் எடுப்பான் போல, ஒரு மாதிரி க்ளோஸா அவகிட்ட பழகவும் செஞ்சிருப்பான் போல. இப்போ வந்து அவ அப்படியே கேட்டுட்டு இருக்கா, என்ன சார் நீங்க ஃபர்ஸ்ட்லாம் இந்த மாதிரி இருக்க மாட்டீங்க, என்கிட்டலாம் நல்லா ஜாலியா பேசுவீங்க, இப்போ பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது, இப்போ என்னோட உடம்புல இருக்கிறது நம்ம ஹீரோ தானே, அதனால கத்தி விட்டுறான், ஒழுங்கா ஓடி போயிரு, அடக்க உடக்கமா பொம்பளை மாதிரி இரு, என்ன டென்ஷன் ஏத்திட்டு இருக்காத, நானே எனக்குள்ள இருக்க ப்ரெஷர் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன், ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவளும் பாத்தீங்கன்னா போயிடுறா. இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த வில்லனோட பையன் ஒருத்தர் இருக்கான்ல, அவனை காட்டுறாங்க. இவன் வந்துட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு ஏதோ புதையல் வேட்டைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற பேர்ல ஒரு இத்து போன மேப்பை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த ஒரு வண்டி அவங்களை இடிக்கிற மாதிரி வந்துருது.
அப்போன்னு பார்த்தா அந்த மரணத்தோட கடவுள் அந்த இடத்துக்கு வந்து அவங்கள காப்பாத்திடுறான் அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணி. இத்தனைக்கும் அந்த வண்டிக்கு பின்னாடி இந்த ஆப்பிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பறந்து விழற மாதிரி போயிருக்கும். பட் இருந்தாலும் அதை மறுபடியும் அந்த வண்டியிலே போய் உட்கார்ற மாதிரி பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆப்பிள் அந்த பையன்கிட்டயும் கொடுத்துட்டு, பார்த்து பாப்பா, இங்கிருந்து இன்னும் ஒரு 10 மீட்டர்ல ஒரு தங்குற இடம் இருக்கு, அங்க போய் தங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். ஸோ இப்படி இவன் இந்த இடத்துக்கு வந்து இவங்களை காப்பாத்தின எல்லாமே ஒரு கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஏன்னா அந்த வில்லனோட பையன் இருக்கான்ல, அவன் டிராவல் பண்ணிட்டு போறது எல்லாத்தையுமே ஒரு பிளாக் மாதிரி எடுத்துட்டு தான் வச்சுட்டு இருப்பான் ஒரு கேமராவில். இந்த சேம் டைம்ல இவனோட அம்மா ஜின் வேற ரொம்ப கவலையா இருக்காங்க, பையன் ஏன் இன்னைக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா எந்திரிச்சு அப்படியே ட்ரெஸ்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கான். எனக்கு இந்த வேலை சுத்தமா பிடிக்கவே இல்லை, ஏன்னா இவன் ஒரு மோசமானவன், இவனோட உடம்புல இருந்துகிட்டு இந்த வேலையை பண்றதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவன் இந்த ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம ஜின் வேற வந்து செம்மையா காது கிளியிற மாதிரி திட்டுறாங்க. உங்களுக்கு நம்ம பையனை பத்தி கொஞ்சமாவது அக்கறை இருக்குதா? நேத்து இருந்து அவன் நம்ம வீட்டுக்கே வர கிடையாது, புதையல தேடி போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு ஏதோ சுத்திட்டு இருக்கான், அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட உனக்கு கவலையே இல்லைல்ல அப்படின்ற மாதிரிலாம் திட்டும்போது இவன் பாத்தீங்கன்னா உடனே செம்மையா கத்தி விட்டுறான். ஏ உனக்கு இப்ப என்ன பிரச்சனை, அது என்னோட பையனே கிடையாது, எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அதையும் நான் பார்க்கணும், புரியுதா? உங்க ஃபேமிலிக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு என்னால தவிச்சிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவன் பேசுறான். பட் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது இது எல்லாமே வந்துட்டு அவனோட கற்பனை தான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ அவனுக்குள்ள இருக்க அந்த கோவம் எதுவுமே வெளிக்காட்டல. ஸோ இப்போ அவ பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி ஓகேமா நீ கவலைப்படாத, நான் என்னன்னு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வேலைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா எம்ப்ளாயிஸுமே கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போடுறான். ஸோ அந்த மீட்டிங்ல எல்லாருக்கிட்டையுமே ஒரு பேப்பர் பேனா அதை கொடுத்துட்டு, இங்க பாருங்க, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் என்னோட பழைய மெமரிஸ் எல்லாமே மறந்து போச்சு, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்போ நீங்க யார் யார் எப்படி உங்ககிட்ட நான் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருந்தேன் அது எதுவுமே எனக்கு தெரியாதுல்ல, அதனால நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டேனோ அதை பத்தி அப்படியே நீங்க எழுதி வைக்கிறீங்க, ஓகேவா? அது நல்லதாக இருந்தாலும் சரி இல்லை கெட்டதாக இருந்தாலும் சரி, நீங்க எதை வேணாலும் எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் பயங்கரமா அடி வாங்கியிருப்பான்ல அந்த வில்லங்கிட்ட இதுக்கு முன்னாடி, அவன் பாத்தீங்கன்னா கை தூக்குறான். என்னப்பா என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, பட் நீங்க சொல்ற மாதிரி நாங்க எழுதிட்டு கீழே எங்களோட நேமை போடணுமா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அதுக்கு அவசியம் கிடையாது, ஈவன் நீங்க இதை கையில தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி கூட அவசியம் கிடையாது, நீங்க எனக்கு அதை டெக்ஸ்ட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது எல்லாருக்குமே அது சாதகமா போயிருது. ஏன்னா அப்பதான் இவனை பத்தி கழுவி கழுவி ஊத்தலாம்ல. ஸோ இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா வில்லனோட பையன் ஸ்கூலுக்கு வந்துட்டான். அவன் வீட்டுக்கு கூட போகாம டைரக்டா இங்க தான் வந்திருக்கான் போல. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவோட பொண்ணு இருக்கால்ல, அவனுக்கும் இவளுக்கும் ஆகவே ஆகாது, எப்பயுமே ஒரு எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜியானும் ஹீரோவும் மீட் பண்றாங்க. ஏன்னா நம்ம ஜியான் தான் கால் பண்ணி கூப்பிட்டுருப்பா, உங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இவனும் வந்திருப்பான். ஸோ இவனை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறா. ஐயோ சார் நீங்க தானே அன்னைக்கு எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தீங்க, நான் வேற உங்களை தெரியாம அடிச்சிட்டேன்ல, நீங்க தான் அவரோட ஃப்ரெண்டா, நீங்க தான் எங்களுக்கு பணம்லாம் கொடுத்தீங்களா, சாரி சார் நான் உங்களை ஏதோ தெரியாம அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும், அன்னைக்கு நான் ஒரு மாதிரி பைத்தியம் மட்டும் ஆயிட்டேன், ஏன்னா என் ஃப்ரெண்டு இறந்து போனது என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் பேசிட்டேன், நீங்களும் அதை மனசில் வச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ ஓகே சார் நான் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க சில கேள்விலாம் கேட்குறாங்க. சார் என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவ்வளோ பணம்லாம் யாருமே கொடுக்க மாட்டாங்கல்ல, அதுவும் அவர் இறந்து போனதுக்கப்புறம் எப்படி அவ்வளோ பணம் கொடுக்க மனசு வந்துச்சு, திருப்பி கேட்க கூட போகிறதில்ல யாருமே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதுவா, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நானும் அவனும் ஸ்கூலில் ஒன்றா படிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு லாட்ரி சீட்டு சேர்ந்து வாங்கினோம். அப்போ அந்த லாட்ரி சீட்டுக்கு நிறைய பணமும் விழுந்துச்சு. ஆனால் நான் அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுக்காம நான் மட்டும் ஏமாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால அவன் இறந்து போனதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே மன கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் அவங்ககிட்ட அது கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா சார், நான் கூட நீங்கள் ஏதோ வேறு ஏதோ தேவைக்காக தான் என்கிட்ட பணம் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நினச்சி உங்களை தப்பாக நினச்சிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க. ஐயோ அதனால என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இவனும் பேசிகிட்டு இருக்கான். ஸோ இதோட இந்த எபிசோடு முடியுது. மறுபடியும் நான் உங்களை அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். Thank you.